அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாம் இடத்தில் யார் இருக்கலாம், இதுதான் இன்றைய வீடியோ பதிவுடைய தலைப்பு. பொதுவாக ரெண்டாம் இடத்துல ஒரு மனிதனுக்கு தேவையான நல்ல விஷயங்கள் பூரா ரெண்டாம் இடத்துல இருக்குது. பன்னிரெண்டு பாவங்களே முக்கியம். அந்த ரெண்டாம் இடங்கிறது ரொம்ப ஸ்பெஷல். அந்த ரெண்டாம் இடத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னொரு விஷயம், போர்டு வச்சு இந்த மாதிரி விளக்கங்களை விளக்குனீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும் அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கிறாரு. அவருடைய கோரிக்கையை பரிசீலனை செஞ்சு மிக விரைவில் இந்த ஒயிட் போர்டு வாங்கி அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா தெளிவாக புரியும் அப்படின்னு இந்த இடத்துல அதை பதிவு பண்ணிக்கிறேன். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் பார்த்துட்டு வர்றீங்க. அந்த வகையில் இன்றைக்கி நல்ல வீடியோ பார்ப்போம். நம்மகிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு முழு ஜாதகம் பார்க்க ஆயிரத்தி பத்து ரூபாய் கட்டணம் நிர்ணயம் செஞ்சு வாங்கிட்டு இருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க அதை பயன்படுத்திங்க. சரி, ரெண்டாம் பாவத்தில் முதல்ல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டாம் பாவத்தில் தனம், காசு, குடும்பம், வாக்கு, கண்கள், முகம், இது பூரா ரெண்டாம் இடம் தான். அப்போது ஏன் இந்த இடம் அவ்வளோ முக்கியம் நம்ம சொன்னோம்னா, அந்த ரெண்டாம் இடத்துல கண்கள் இருக்கு. கண்கள் இருக்கிறனால அந்த உலகத்தை நம்ம பார்க்க முடியும். ஓகேங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு கூட ரெண்டாம் இடம் தான். ரெண்டாம் இடத்துல வந்து நல்ல கிரகங்கள் இருந்தால் தான் நம்ம வந்து நல்லபடியாக நல்ல உணவுகளை வந்து சாப்பிட முடியும். நல்ல ருசியான டேஸ்ட்டாக ஹைஜீனிக்காக சுப்பீரியரான ஒரு ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடிய இடம் இந்த ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பம், நமக்கு எப்படிப்பட்ட குடும்பம் அமையும்? இப்போ ஒரு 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 வீட்டில் கணவன் மனைவிக்கு ஒரு சின்ன ஒரு ம ஒரு மனஸ்தாபம்னா அது அவங்களுக்குள்ளாரே பேசி தீர்த்திக்கிறாங்களா, அதுக்கு அடுத்த கட்ட மக்கள்கிட்ட கொண்டு போகிறாங்களா, அல்லது அது வீ வீதி வரைக்கும் வருதா, தெரு வரைக்கும் வருதா, இல்லை வேற எந்த மாதிரி வருது அப்படிங்கிறத இந்த ரெண்டாம் இடம் சொல்லிடும். சரி, அதுக்கப்புறம் பாருங்க இன்னொரு விஷயம், வாக்கு. இன்னைக்கு ரொம்ப பேர்கிட்ட அதெல்லாம் இருக்கிறதே இல்லை சார். சொல்றது ஒன்று செய்யறது ஒன்றுன்னு தான் அவங்களுடைய செயல்கள் பூரா இருக்கு. ஒரு வார்த்தை சொல்லிட்டா அந்த வார்த்தைக்கு நான் எட்டு மணிக்கு வரேன்னா நம்ம போய் ஏழு ஐம்பது நிற்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எட்டு மணிக்கு நம்ம போய் நின்னதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டோம்னா சம்மந்தப்பட்டவங்க, சார் ஆன் ஆந்தவே நான் அங்கேருந்து கிளம்பிட்டேன், கிளம்பி அரை மணி நேரம் ஆச்சும்பாங்க. ஆனால் அப்போ அவங்க அவங்க வீட்டில் தான் இருப்பாங்க. இந்த மாதிரி அந்த சொல்லக்கூடிய வாக்கு வன்மை, வாக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது இந்த ரெண்டாம் இடம் தான் குறிக்கும் அப்படின்னு சொல்லி. ரெண்டாவது குடும்பத்தை குறிக்கும், குடும்பத்தை குறிக்கும், வாக்கை குறிக்கும், தனத்தை குறிக்கும், கண்களை குறிக்கும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இதுல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய இளைய சகோதரத்துக்கும் நகை நட்டு வாங்குறதுக்கும் நம்ம எவ்வளவு பணம் செலவு பண்ணுவோம், அதுவும் இந்த ரெண்டாம் இடம் தான் சொல்லும். ஏன்னா ரெண்டாம் இடம் வந்து மூணாம் இடத்துக்கு விரயஸ்தானம் அப்படிங்கனால அதை வந்து சொல்லும். கல்வியால் நமக்கு ஆதாயம் இருக்கா, அம்மாவால் நமக்கு ஆதாயம் இருக்கா, வீடு மனை வாகனத்தால் நமக்கு ஆதாயம் இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த ரெண்டாம் இடம் சொல்லும். இந்த ரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல கிரகங்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைகளால் குழந்தைங்களுடைய தொழில் அருமையான ஒரு முறையை அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆறாம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒன்பதாம் இடமா வரும். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா ஆறாம் இடங்கிறது நோய் நொடி, எதிரி, கடன், சரிங்களா, இதனை சார்ந்த ஒரு கிரகம் ரெண்டாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது எதிரியுடைய பணம் நமக்கு வரும். இப்படி நீங்கள் பன்னெண்டு பாவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் ஏதாவது ஒரு வகையில் ஸ்பெஷலாக தான் இருக்கும். சரி, இந்த ரெண்டாம் இடத்தில் யார் இருக்கலாம், அதுதானே எனக்கு தலைப்பு. சரி பாருங்க, லக்னாதிபதி பாவராகி ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் லக்னாதிபதியிலிருந்து ஆரம்பிச்சிருவோம். லக்னாதிபதி பாவராகி, நல்லா கவனிங்க, பாவர்னா செவ்வாய், சனி பகவான், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ராகு, கேது, அமாவாசை சந்திரன், இதெல்லாம் பாவம்னு வச்சுக்கலாம், பாவகிரகங்கள்னு வச்சுக்கலாம். இந்த இடத்துல தனித்த குரு ரெண்டாம் இடத்துல இருப்பது, தனித்த புதன் இருப்பது, தனித்த சுக்கிரன் இருப்பது, அல்லது சுக்கிரனும் புதனும் இணைஞ்சிருக்கிறது, இதெல்லாம் யோகத்தை தரும். வளர்பிறை சந்திரன் பஞ்சமி திதிக்கு மேல இருக்கக்கூடிய, சாரி தசமி திதிக்கு மேல இருக்கக்கூடிய வளர்பிறை சந்திரன் அங்க இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பஞ்சமி திதிக்குள்ளார இருக்கக்கூடிய தேய்பிறை சந்திரன் அந்த இடத்துல இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். சரி, அதை பார்ப்போம் எப்படி அப்படின்ட்டு. லக்னாதிபதி பாவராகி ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடாது. லக்னாதிபதியே போய் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது குடும்ப உறவுகள் மேல ரொம்ப பற்றும் பாசமா இருக்கும். அதுவே இவருக்கு பின்னாடி ஒரு பிரச்சனையும் ஆயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கண்கள் சார்ந்த ஒரு பிரச்சனையை வந்து கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ யார் இருக்கலாம் தான் நம்ம கேள்வி, யார் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு நம்ம கேள்வியில் நான் அதை சொல்லிட்டு இருக்கிறேன். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கலாம், சரிங்களா? ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது அழகான பேச்சு, அழகான வாக்கு, ரொம்ப இனிமையான குடும்பம், நேர்த்தியான பார்வை, இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். டீசெண்டாக சாப்பிடுவாங்க. அவங்க சொல் செயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா டீசெண்டாக இருக்கும். ஓகேங்களா? ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது, ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது இனிக்கு இனிக்க பேசுவார், காமெடியா பேசுவார், சரிங்களா? சந்தோஷமா இருக்கிற மாதிரி தன்னை சந்தோஷமா வச்சுக்குவார். அப்போ ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, தன்னுடைய அந்த பொழுதுபோக்குக்காக சினிமா மற்ற விஷயம், ஜாலியாக மனுஷன் இருப்பதற்கு என்னென்ன தேவையோ, ஹோம் தியேட்டரில் பாட்டு கேட்கறது, காரில் போகிறது, ட்ராவல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் இந்த ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது நமக்கு நல்லபடியாக கொடுத்துரும். பெண்களால் மிகப்பெரிய ஒரு ஆதாயத்தை இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் நமக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். அதே மாதிரி பெண்கள் பயன்படுத்தக்கூடிய ஃபேன்சி ஸ்டோர், புடவை, சரிங்களா? இதை சார்ந்த வர ஒரு வகையில நமக்கு ஆதாயத்தை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். அதேமாரி குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க, நல்ல குழந்தைங்க இருக்கும், குழந்தைங்களால் வருமானம் இருக்கும். சரிங்களா? ஊர்ல கௌரவம், பெயர் புகழ்லாம் கிடைக்கும். அதே போலதான் சுக்கிரனுக்கும். ஏன்னா ஒரு தேவ தேவகுரு, இவர் அசுரகுரு, அந்த அமைப்பு இவர் வந்து நிறைய நல்ல பலன்களை கண்டிப்பாக தருவார். ஆனா ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது அங்க வந்து காரகோ பாவன சில கல்வி தடையாகும் அப்படின்னு சொல்றதெல்லாம் இன்னைக்கு ஒத்து வரல. ஆனா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா கண்டிப்பா வாய் திக்கி பேசுறது, சரிங்களா? டக்குன்னு யோசனை ப பண்ணி பேசுறதுக்கு கொஞ்சம் தடுமாறுறது, கண் சார்ந்த பிரச்சனை, கண்ணுல லென்ஸ் சார்ந்த பிரச்சனை, இதெல்லாமே கண்டிப்பாக இருக்கும். முகத்துல ஏதாவது ஒரு கோளாறு இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது சொல்லலாம். சரி, அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல புதன் இருந்தா விகடகவி சார், அழகா நீங்க எப்படி பேசினாலும் அழகா பேசுவார், நல்லா நீட்டா பேசுவார். இவர்கிட்ட பேசும்போது அட இன்னும் கொஞ்ச நேரம் நான் இவர் பேச மாட்டாரா அப்படின்னு சொல்லி நம்மளை ஏங்க வச்சார். ரெண்டாம் இடத்துல புதன் தனிச்சு இருக்கும்போது, அவர் ஜோதிடராக இருக்கும்போது அவர் என்ன சொன்னாலும் அப்படியே அந்த கணக்கு பலிக்கும் சார், இந்த வாக்கு பலிக்கும். ரொம்ப நிதானமா இது பண்ணுவார். அதே மாதிரி புதன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது கல்வி கணித பாடம்லாம் நல்லா வரும். நான் ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துல புதனை பார்த்தேன். ரிஷபலக்கணம் ரெண்டுல புதன் ஆட்சி. அவரு டென்த்லேயுமே நூறு, பிளஸ் டூலையுமே பார்த்தீங்கன்னா நான் படிக்கும்போது இரநூறு. நல்லா படிப்பார். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வேலையில அங்கே ராஜஸ்தான் மாநிலத்துல இன்னைக்கு இருக்கிறாரு. சுய உழைப்புல தான் எல்லாமே அவர் வந்து ரெடி பண்ணார். அப்போ ரெண்டாம் இடத்துல புதன் ஆட்சி அடையும் போது, அல்ல ரெண்டாம் இடத்துல புதன் இயல் இயல்பா தனித்த புதனா இருக்கும்போது நல்ல யோகத்தை கண்டிப்பாக ஜாதகருக்கு கொடுத்தே ஆகும். அதாவது காசு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல கொடுக்கும். அதே மாதிரி அவருக்கு அமைஞ்ச குடும்பம் நல்ல அழகான குடும்பம். சரிங்களா? ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தனம், குடும்பம், வாக்கு, கண்கள் சார்ந்த அத்தனை விஷயமும் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஆனா அதே நேரத்துல ம குடும்ப உறவுகளோட ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமலும் இருக்குது. இந்த ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கும்போது பாருங்க, குடும்பம் இங்க இருக்கு, திருச்சியில இருக்கு, அவர் ராஜஸ்தான்ல இருக்கிறார். அப்போ ஒரு குடும்ப உறவுகள்ல இருந்து கொஞ்சம் தனித்து இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த புதன் வந்து ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை கண்டிப்பாக கொடுக்குது அப்படிங்கிறதுல ஒரு மாற்றமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் வளர்பிறை சந்திரன் எடுப்போம். எப்போ பஞ்ச அதாவது தசமி திதிக்கு மேல இருக்கக்கூடிய வளர்பிறையில தசமி திதிக்கு மேல இருக்கக்கூடிய சந்திரனை ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா எங்களுக்கு தினசரி வருமானம் வரும். இங்கேயும் கண்கள் சார்ந்த பிரச்சனை வரும். சரிங்களா? குடும்பத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை வீட்டுக்குள்ளார நாலு செவத்துக்குள்ளார வச்சு பேசிடுவாங்க. வாக்கு, இந்த வாக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். நான் வரேன் சார், கண் கட்டாயம் நாளைக்கு வந்துடுறேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் அப்படிம்பாங்க. மறுநாள் நம்ம கால் பண்ணி ஞாபகப்படுத்தினாதான் ஐயோ உங்ககிட்ட சொன்னல சார் தான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் இடத்துல இந்த வளர்பிறை சந்திரன் இருக்கும்போது பிறந்தவங்க. சரி, ரெண்டாம் இடத்துல அந்த பஞ்சமி திதிக்குள்ளார தேய்பிறை சந்திரன் இருக்கக்கூடிய பிறந்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்களுக்கு தாயால மிகப்பெரிய மாற்றம், தாயால யோகம் உண்டு, அரசு வகை ஆதாயங்கள் உண்டு.
ஓகேங்களா? உள்ளூர் பதவிகள்லேருந்து பெரிய வெளியூர் பதவிகள் வரைக்கும் அத்தனை பதவிகள் இவங்களுக்கு வந்து தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது வருமானத்துக்கு பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி தோட்டம் இருக்கும், தோட்டத்தில் நெல் நிறைய விளையும். நீங்கள் வந்து சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு வீடாக இருக்கும். ஏன்னா சந்திரனா நெல். அங்கே ரெண்டாம் இடத்துல சந்திரன் ஆட்சி எடுக்கும்போது தனம் வாக்கு குடும்பம் சார்ந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கண்ணியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அந்த தன்மையை வந்து இங்கே இருக்கக்கூடிய வளர்பிறை, அதாவது அம்மாவை, அதாவது தேய்பிறையில பஞ்சமி திதி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சந்திரன் கண்டிப்பாக கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, ரெண்டாம் இடத்துல ஆஹ் சூரியன் இருக்கும்போது என்ன பலன் பார்த்தலாம். சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குடும்பத்தை ஒரு நிலையில ஒரு ஒரு பந்தத்துல இருந்து நம்மளை பிரித்து கொண்டு போய்விட்டு ஒரு சில தவறான ஒரு விஷயத்துல, அதாவது கண்கள் சார்ந்த ஒரு பிரச்சனை, சொன்ன சொல் வந்து காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையாக்கி, ஏன்னா சார் ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் எண்பது சதவீதம் பேர் சொல்லுன்னா சொல்ல காப்பாத்துறாங்க. அந்த இருபது சதவீதம் பேர் காப்பாத்துறது படுற பாடு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப ரெண்டாம் இடத்துல சூரியன் போது கண்கள் சார்ந்த பிரச்சனை, குடும்பத்துல ஒரு பிரச்சனை, ஆனா குடும்பம் கூட்டு குடும்பமா இருப்பாங்க. ஓகேங்களா? வருமானம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில அந்த அவங்களுக்கு தேவையான அளவுக்கு செலவு செய்யற அளவுக்கு வருமானம் கண்டிப்பா கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். எங்கேயாச்சும் இருந்து குரு வந்து சூரியனை பார்க்கும்போது பலன்கள் வேற. நீங்க அதை உடனே கீழே கமெண்ட் பண்ணாதீங்க. இயல்பா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு மட்டுமே நம்ம பலன் சொல்றோம். சரி, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வராரு. செவ்வாய் வராரு. செவ்வாய்க்கு வந்து ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது பேச்சு கடுசலா இருக்கும். அந்த பேச்சு வந்து, அதாவது ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது அதிகார பேச்சு, ஓகேங்களா, ரசிக்கும் பேச்சு, அந்த பேச்சை ரசிக்கலாம். பட் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது அது ஆர்டரு, அதிகாரம், ஓகேங்களா. அவங்க நிர்வாகத்துக்காக உத்தரவு போடுவாங்க. சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது இவங்க வந்து தேவையில்லாம பேசுவாங்க. ஒரு நம்ம ஒரு விஷயம் பேசும்போது குறுக்க பேசி குறுக்க பேசி நம்ம என்ன சொல்ல வந்ததும் மறந்துடுவாங்க. அவங்க என்ன சொல்ல வராங்க அதை தான் நம்ம கிட்ட திணிக்க பார்ப்பாங்க. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடாது, குடும்பத்துல அமைதி இருக்காது, சண்டை சச்சரவு இருக்கும். சின்ன பிரச்சனைனா இந்த இந்த பிரச்சனை வீதி வரைக்கும் வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதே பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல வந்து நம்மளுடைய சனி பகவான், அவரும் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த அத்தனை விஷயத்தையும் வந்து கெடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி வந்து ஒரு பாவ கிரகம், ஒரு இருட்டுக்கோள் அப்படிங்கிறனால அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அந்த ரெண்டாம் இடத்தை இருளடை செஞ்சிருவாரு அப்படிங்கிறதுல தனம், குடும்பம், வாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தாமதிச்சு தான் வரும். ஒரு ஒரு விஷயம் பேசுறது கூட ரொம்ப நேரம் யோசனை பண்ணி தான் பேசுவாங்க. ஒரு நூறுரூவா செலவு பண்ணவங்க கூட யோசனை பண்ணி செலவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது. அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயம், குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயத்துல இவங்க கொஞ்சம் தள்ளியே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல வந்து ராகு. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பேச்சிலேயே மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை கட்டிடுவார். நான் அதை பண்றேன் சார், சார் போன வாரம் கூட சார் இந்த அந்த அந்த லேண்டை நான் தான் சார் முடிச்சு கொடுத்தேன். ஆமாம் சார், அவர் பத்து பத்து எள்ளு சொன்னார் சார், நான் தான் சார் அதை வந்து எட்டு எல்லாம் மாற்றி கொடுத்தேன். ஆனால் சத்தியமாக அப்படி ஒரு விஷயம் நடந்தே இருக்காது. ஆனால் அவர் சொல்லுவார், நல்லா வாயில கோட்டை கட்டிட்டு இருப்பார்.
யாருங்க? ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறவங்க. அப்ப அவங்களோட பேச்சை நம்ம நம்பக்கூடாது. எந்த வகையிலையாவது நம்மளை பேசி கவுத்து கொண்டு போய் ஒரு பெரிய விஷயத்துல தள்ளி விட்டுருவாங்க. குடும்பத்துல எப்ப சண்டை வரும், எப்ப பிரச்சனை வரும், எப்ப பிரிவு வரும்னு சொல்லவே முடியாது. சரிங்களா? நல்லா தான் இருப்பாங்க, திடீர்னு சண்டை வந்துட்டு ஒரு, ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா மாறும். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கக்கூடாது. ரெண்டாம் இடத்துல கேது கட்டுக்குள்பட்டு இருக்கலாம். ஓகேங்களா? ஆனா அவரும் ஊம குசும்பா என்னென்ன வேலை செய்வாரு. வீட்டுக்குள்ளாரையே சண்டை நடக்கும், வீட்டுக்குள்ளாரையே கணவன் மனைவி பேசிக்க மாட்டாங்க. ஏன்னா அது குடும்பம் இல்லையா? ஒரு வீட்டுக்கு தேவையான வருமானம் வரல அப்படின்னு வெளியே யார்ட்டையும் சொல்ல முடியாத அளவுக்கு அந்த கஷ்டத்தை கொடுத்துருவாங்க. இயல்பான ஒரு கேது, தனித்திருக்கக்கூடிய கேது. இப்ப ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிற அமைப்பும் பார்த்தீங்கன்னா ஒரு நிலையில சரியில்லை. சரி, ரெண்டாம் இடத்துல அமாவாசை சந்திரன் இருக்கிறாரு. சனிக்கு என்ன பலன் சொன்னோன்னா அதை அப்படியே எடுத்துங்க போட்டுங்க. சரிங்களா? சொன் சொல்லும் செயலும் வேற வேற அமைப்பாக இருக்கும். ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கும் போது அதே மாதிரி கண்கள் சார்ந்த பிரச்சனை, குறிப்பா இடது கண் சார்ந்த பிரச்சனை நிச்சயம் இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? எல்லா கிரகத்தையும் சொல்லியாச்சு. ஏதாவது கிரகங்களை விட்டுட்டேன்னா அப்படிங்கிறது நீங்க யோசனை பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.